இவங்களுடைய பெயர் அரவிந்த். இவங்களுக்கு திருமணமாகி கிட்டத்தட்ட 4 வருஷம் ஆகுது. மனைவி பெயர் மஞ்சுளா. அரவிந்த் ஒரு தனியார் நிறுவனத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மாசானா நல்லா சம்பாதிக்கிறாங்க. சம்பாதிச்ச பணத்தை மஞ்சுளா கிட்ட ஒப்படைப்பாங்க. வீட்டு செலவு போக சேமிப்பு அப்படின்னு பேங்க்ல அப்படியே பாதுகாப்பா வச்சிருப்பாங்க. ரெண்டு பேருமே காதல் திருமணம் அப்படிங்கறதுனால ரெண்டு வீட்டு சைடுமே சரியான எதிர்ப்பு. என்னதான் ஒரு குழந்தை பிறந்திருந்தாலும் ரெண்டு வீட்டுல இருக்கிறவங்களுமே சரியா பேசுறது கிடையாது. இப்படி இருக்கும் போதுதான் நம்ம மஞ்சுளாவுடைய அம்மா அடிக்கடி பாத்தீங்கன்னா மஞ்சுளா கிட்ட பேச ஆரம்பிப்பாங்க. இந்த பக்கம் நம்ம அரவிந்த் கிட்டையும் பேச வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம அரவிந்த் வந்து மஞ்சுளாவுடைய அம்மாவை நேருக்கு நேரா பார்த்தது கிடையாது. இப்ப இருக்கும் போதுதான் ஒரு நாள் போன் பண்ணி மஞ்சுளாவுடைய அம்மாவை, அதாவது மாமியாரை போன் பண்ணி வீட்டுக்கு வர வைக்கிறாங்க. உண்மையிலுமே பாத்தீங்கன்னா தன்னுடைய மனைவி மஞ்சுளாவை விட நம்ம மாமியார் மேல ரொம்பவே பாத்தீங்கன்னா நல்ல அபிப்பிராயம், நல்ல முகம், நல்ல முகக்கலை, சரியான உயரம் அப்படின்ட்டு பார்க்கவே எல்லாமே பாத்தீங்கன்னா நம்ம அரவிந்துக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சு போச்சு. பரவாயில்லையே, அந்த தெய்வ கடாட்சம் அப்படியே முகத்துல நல்லா தெரியத்த, உண்மையிலுமே உங்களுடைய கணவர் கொடுத்து வச்சவங்க தான். ஆனா பாருங்க, அவங்க தான் உங்க கூட வாழ அவர் கொடுத்து வைக்கல, ஏதோ இறந்து போயிட்டாங்க. நீங்களும் ரொம்ப தனிமையில இருக்கிறீங்க, நீங்க நம்ம வீட்டிலே பார்த்தனா இருந்துருங்க, நான் உங்களைய ரொம்ப நல்லாவே பார்த்துக்குவேன். என்னுடைய மனைவி மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கணும் அதே அளவு உன் மேலேயும் நான் பாசமா பார்த்தனா பாத்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. நம்ம மாமியாரும் சரி, அப்படியெல்லாம் தேவையில்லை மருமகனே, எனக்கு வந்து ஒரு பொண்ணு இருக்கிறா, இந்த பொண்ணை பத்திரமா பாத்துக்கிட்டா அதுவே எனக்கு போதும். கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா நீங்க நம்ம வீட்டுக்கு அடுத்த வாரம் வந்தே ஆகணும் அப்படின்ட்டு பார்த்தோன்னா சொல்றாங்க. இப்ப இருக்கும்போதுதான் நம்ம அரவிந்துக்கும் ரொம்ப ரொம்ப நல்லதா போச்சு. பரவாயில்ல, அத்தை வீட்டுக்கும் போன மாதிரி இருக்கும். அவங்க கிட்டையும் பாத்தீங்கன்னா 2 மாடி வீடு இருக்குது, கொஞ்சம் சொத்து இருக்குது, அதையும் பாத்தீங்கன்னா பார்த்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிற எண்ணத்துலதான் இருக்கிறாங்க. ஆனா ஊருக்கு போன அடுத்த 2வது நாளே பாத்தீங்கன்னா மாமியார் வந்து தன்னுடைய மகளுக்கு வந்து போன் பண்றாங்க. எனக்கு உடல்நிலை சரியில்லை, ஹாஸ்பிட்டல் வரைக்கும் பார்த்தோன்னா போகணும், உன்னுடைய கணவரோ இல்ல நீயோ வர முடியுமா அப்படின்னு கேக்குறாங்க. அப்பதான் மனைவி மஞ்சுளா சொல்றாங்க, ஏங்க நான் வந்து இந்த குழந்தைய பத்திரமா பாத்துக்கிறேன், இந்த சின்ன குழந்தைய நான் எதுக்கு அங்கெல்லாம் தூக்கிட்டு வந்துகிட்டு, நீங்க போயிட்டு எங்க அம்மாவை பத்திரமா பாத்துக்கிறீங்களா, அங்கேவே இருந்து இல்ல 2 நாளோ இல்ல ஒரு வாரமோ இருந்து பத்திரமா பாத்துக்கங்க, ஒரு வாரம் கழிச்சு நானே பாத்தீங்கன்னா அந்த ஊருக்கு வந்துடுறேன் அப்படின்ட்டு பார்த்தோன்னா சொல்றாங்க. அரவிந்துக்கு ரொம்ப சந்தோஷமா போயிடுச்சு. மறுபடியும் எப்படா மாமியாரை பார்ப்போம் அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருந்த அரவிந்துக்கு மனைவியே பாத்தீங்கன்னா நல்ல ஒரு வாய்ப்பா பாத்தீங்கன்னா அமைச்சு கொடுத்துட்டாங்க. இப்ப இருக்கும்போதுதான் தன்னுடைய ஆபீஸ்ல ஒரு வாரம் பார்த்தோன்னா லீவை போட்டுட்டு நீட்டா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு பைக்ல பாத்தீங்கன்னா பல கிலோமீட்டர் தாண்டி தன்னுடைய மாமியார் வீட்டை நோக்கி பார்த்தோன்னா போறாங்க. மாமியார் நீட்டா பாத்தீங்கன்னா வீட்டை வந்து சுத்தம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. வா மருமகனே, எப்படி இருக்கிற, நல்லா இருக்கிறியா அப்படின்னு கேட்கறாங்க. ரொம்ப நல்லா இருக்கிற, இந்த ஏதோ உடம்பு சரியில்லை அப்படின்னு பார்த்தோன்னா கேள்விப்பட்டேன், உங்களுக்கு இப்ப எப்படி இருக்குது? கொஞ்சம் பரவாயில்ல, நாளைக்கு வந்து ஹாஸ்பிட்டல் போலான்னு தான் பார்த்தேன். ஆனா இப்போதைக்கு பார்த்தோன்னா பக்கத்துல இருக்கிற மெடிக்கல்ல வந்து மாத்திரை போட்டதுனால இப்போதைக்கு என்னுடைய உடல்நிலை ரொம்பவே நல்லா இருக்குது. அதுக்காக உடனே நீங்க ஊரை விட்டு போயிட வேணாம், இங்கவே ஒரு வாரம் தங்கி இருந்துட்டு போங்க அப்படின்னு பார்த்தோன்னா சொல்றாங்க. அப்பதான் தன்னுடைய வீட்டை வந்து சுத்தி காட்டுறாங்க. உண்மையிலுமே வீடு ரொம்ப பிரம்மாண்டமா நம்ம அரவிந்துக்கு பிடிச்சு போச்சு. அதுக்கப்புறமா நம்ம அரவிந்தே மாமியாரை பார்த்து கேட்கறாங்க, அத்தை நீங்க எப்படி அத்தை இவ்வளவு நாளா தனிமையில இருக்கிறீங்க, உங்களுக்குன்னு பாத்தீங்கன்னா இன்னொரு திருமணம் பண்ணிக்கலையா? நீங்க வந்து என்னுடைய மனைவி மஞ்சுளாவை விட உங்க பொண்ணை விட ரொம்பவே பாத்தீங்கன்னா நீங்க அழகா இருக்கிறீங்க அப்படின்னு சொல்றாங்க. மஞ்சுளாவும் சரி, அப்படியெல்லாம் எனக்கு எந்த ஒரு ஆசையும் கிடையாது, தேவையில்லாம இன்னொரு திருமணம் பண்ணிக்கிட்டு அவங்க கிட்ட போய் மாட்டிக்கிட்டு அவங்க சொல்றதெல்லாம் கேட்டுக்கிட்டு நம்மளுக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை, இப்போதைக்கு நான் ரொம்ப சுதந்திரமா தனிமையில இருந்தாலும் சந்தோஷமா நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி முடிச்சிடுறாங்க. வீட்டு வேலை சுத்தம் பண்றது கூட மாட நம்ம அரவிந்தும் பார்த்தோன்னா ஹெல்ப் பண்றாங்க. அதுக்கப்புறமா வெளியில பாத்தீங்கன்னா தன்னுடைய விவசாய நிலத்துக்கு கூட்டிட்டு போறாங்க. உண்மையிலுமே ஏகப்பட்ட நிலம் பார்த்தோன்னா இருக்குது. அத்தையெல்லாம் சொல்ற ஒரே வார்த்தை, இது எல்லாமே உங்களுக்கு தான், என்னுடைய காலம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நீங்க தான் அனுபவிக்க போறீங்க, எந்த சூழ்நிலையிலும் வித்துறாம பத்திரமா பாத்துக்கங்க அப்படின்னு பார்த்தோன்னா சொல்லிட்டு இருப்பாங்க. நம்ம அரவிந்த் சரி, அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லத்த, நாங்க ஏன் விற்க போறோம், அது மட்டும் இல்லாம நீங்க ஏன் எங்களை விட்டு பிரிஞ்சு போகணும்னு நினைக்கிறீங்க, நம்ம எல்லாமே ஒத்துமையாவே இருப்போம் அப்படின்ட்டு பார்த்தோன்னா சொல்றாங்க. உடனே பாத்தீங்கன்னா நம்ம அரவிந்த் பக்கத்துல இருக்கிற கறிக்கடைக்கு போயிட்டு சிக்கன் மட்டன் ரெண்டும் பார்த்தா வாங்கிட்டு வராங்க. அத்தை இன்னைக்கு நாம ரெண்டு பேரும் சேர்ந்து தான் சமைக்க போறோம் அப்படின்ட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து சமைக்கிறாங்க. நம்ம அரவிந்த் தான் சமைச்சு பாத்தீங்கன்னா அத்தை கிட்ட கொடுக்குறாங்க. உண்மையிலுமே என்னுடைய பொண்ணு ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சவ தான், இவ்வளவு அருமையா சமைக்கிறியே அப்படின்ட்டு பார்த்தனா இருக்கிறாங்க. இப்ப இருக்கும்போதுதான் வீடு வந்து சுத்தம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுல இருக்கிற அகல் விளக்குலையும் பார்த்தனா சுத்தம் பண்றாங்க. அந்த அகல் விளக்கு பார்க்கவே ரொம்ப பார்த்தனா அழகா இருக்குத்த, முக்கியமா உங்களை மாதிரி ரொம்பவே அழகா இருக்குத்த அப்படின்னு பார்த்தனா சொல்றாங்க. நம்ம அரவிந்த் பேச பேச நம்ம மாமியார் மனசுல பாத்தீங்கன்னா இவ்வளவு பாசமா இருக்கிறாங்களே, தான் பொண்ணுகிட்டையும் ரொம்ப பாசமா இருப்பாங்க போல அப்படின்ட்டு போய் பார்த்தோன்னா தோணுது. ரெண்டு பேருமே வயிறார பிரியாணியை சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா வாங்க அத்தை மாடிக்கு போயிட்டு பார்த்தோன்னா கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டு பேருமே வாக்கிங் போறாங்க. நம்ம அத்தைக்கு பார்த்தீங்கன்னா தன்னுடைய கணவர் இல்லாத அந்த ஒரு சந்தோஷம் இப்போதைக்கு அரவிந்த் மூலியமா அந்த பேசுறது மூலியமா கிடைச்சதை உணர வந்து ஆரம்பிக்கிறாங்க. உண்மையிலுமே நம்ம அரவிந்த் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் மறந்துட்டு அத்தை வந்து இவ்வளவு அழகா இருக்கிறாங்களே அப்படிங்கிற எண்ணம் மட்டும்தான். எப்படி பார்த்தாலும் அந்த மாடியில இருந்துட்டு ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்களை ஒருத்தவங்களை பேசி ரெண்டு பேர்த்தையும் மனசை புரிஞ்சுக்கிட்டு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா எப்படி எப்படியோ பார்த்தோன்னா சந்தோஷமா இருந்து முடிச்சிடுறாங்க. அன்னைக்குன்னு பார்த்து அதிகாலை உடனே டீ போட்டு அத்தை வந்து கொடுக்குறாங்க. நம்ம அரவிந்தன் டீயை பார்த்தோன்னா குடிச்சிட்டு, அத்தை கிட்டத்தட்ட வந்து ஒரு வாரம் ஆயிடுச்சு, உங்க கூடயும் பார்த்தீங்கன்னா எப்படி எப்படி சந்தோஷமா இருக்கணுமோ இருந்தாச்சு, எனக்கு ஆபீஸ்ல வேலை, கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா நீங்க என் கூடவே வீட்டுக்கு வந்துருங்க, அங்க உங்க பொண்ணு தனியா தான் இருப்பா, நீங்க கூடமாட இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா ஒரு உதவியா இருக்குமே அப்படின்னு கேக்குறாங்க. அப்பதான் அத்தை சொல்றாங்க, இதுக்கப்புறமா உங்களுடைய அன்பை வந்து என்னுடைய பொண்ணுகிட்ட மட்டும் பார்த்தோன்னா செலுத்துங்க, ஏன்னா என் பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லவ, எனக்கு அப்புறம் இருக்கிறது எல்லாமே உங்களுக்கு தான் அப்படின்ட்டு மாதிரி புத்திமதி சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. நம்ம அரவிந்தும் சரி தனியார் வேலையில அந்த ஆபீஸ் வேலையும் பார்த்துக்கிட்டு தன்னுடைய மனைவி கிட்ட பார்த்தீங்கன்னா உண்மையிலேயுமே உங்க அம்மா ரொம்ப ரொம்ப நல்லவங்க தான், அது மட்டும் இல்லாம பண உதவியும் பார்த்தோன்னா கொடுக்கறதா சொல்லியிருக்கிறாங்க, உங்க ஊருக்கே போயிட்டு நம்ம சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாம், அதுவும் விவசாய வேலையை பார்த்து பண்ணலாம், நீ என்ன சொல்ற அப்படின்னு தன்னுடைய மனைவி மஞ்சுளா கிட்ட கேட்கறாங்க. மஞ்சுளாவும் ஓகே சொல்லி முடிச்சிடுறாங்க. இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா ஆபீஸுக்கும் பாத்தீங்கன்னா ஒரேடியா பாத்தீங்கன்னா டிஸ்கண்டினியூ பண்ணி முடிச்சிடுறாங்க. ஸோ மாமியார் ஊருக்கே போயிடுறாங்க. மாமியார் சொன்ன மாதிரி பண உதவி தராங்க. நம்ம அரவிந்தும் தான் கையில இருக்கிற பணத்தை போட்டு விவசாயம் பார்க்க வந்து ஆரம்பிக்கிறாங்க. என்னதான் விவசாயத்துல பெருசா வருமானம் இல்லை அப்படின்னு ஒரு கணக்குக்கு வச்சுக்கிட்டாலும் அந்த வேலையை நிம்மதியா வந்து செய்ய வந்து ஆரம்பிக்கிறாங்க. மனைவி மேல எவ்வளவு பாசம் அன்பு வச்சிருக்காங்களோ அதுக்கு ஈக்குவலா பாத்தீங்கன்னா தன்னுடைய மாமியாரை எந்த ஒரு இடத்துலையும் விட்டு கொடுக்க கிடையாது. அவங்க கிட்டையும் சந்தோஷமா பேசுறது, பழகிறது, வெளியிடங்களுக்கு போறது, வெளியில டூருக்கு போனோம் அப்படின்னா மாமியாரையும் அழைச்சிட்டு போறது, இதே மாதிரி வழக்கமா வச்சுக்கிட்டு இருக்காங்க. மாமியாரை பொறுத்தளவுக்கு இவ்வளவு நாள் நம்ம தனிமையிலே வாழ்ந்துட்டோம், இப்போதைக்கு பொண்ணு இருக்கிறா, அது மட்டும் இல்லாம தனக்கு வந்து மருமக இருக்கிறான், எல்லா விதமாகவும் நம்ம கூடவே இருந்து பாத்தீங்கன்னா இருக்கிறானே அப்படின்னு சந்தோஷத்தோட குடும்பமே பாத்தீங்கன்னா சந்தோஷமா வாழ வந்து ஆரம்பிக்கிறாங்க.